அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. So என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? ஓகே, ஒழுங்காக கரெக்டாக சாப்பிட்ணும், பார்த்துக்குங்க. இந்த 2-3 நாள் ஒழுங்காக கரெக்டாக சாப்பிடுங்க. நைட் சீக்கிரம் வந்து படுத்து தூங்கிடுங்க. மறுபடியும் தூக்கம் கெட்டுட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா அதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்கள் நம்ம வந்து பயங்கரமாக ஓட போகிறோம். ஓகேங்களா? அந்த ஓட்டத்தில் வந்து நம்ம சரியாக சாப்பிட முடியாமல் இருக்கோம். சாப்பிடுவோம், பட் அது மனசார வயிறார டக்கு டக்குன்னு சாப்பிட்டு நம்ம என்ன பண்ணிடுவோம், படிக்க ஆரம்பிச்சிடுவோம். தூங்குறது தெரியும் நமக்கு, எக்ஸாம் இருந்தாலே எப்படி தூங்குவோன்னு தெரியும், முன்ன பின்ன தான் தூங்குவீங்க. அட்லீஸ்ட் இப்போ இருக்கக்கூடிய 2-3 நாளாச்சும் ஒழுங்காக என்ன பண்ணுங்கள், தூங்குங்க, சாப்பிடுங்க. ஹெல்த் ரொம்ப முக்கியம் இல்லை. அதுக்கப்புறம் ஓடுறதுக்காச்சும் சத்து இருக்கணும்ல, அதுக்காகச்சும் நம்ம ஹெல்த்தை பார்த்துக்கணும்ல, கண்ணுக்கு கொஞ்சம் ஓய்வு கொடுக்கணும்ல. உங்களுடைய வெறி புரியுது, இருந்தாலும் ஹெல்த்தும் சப்போர்ட் பண்ணால் தான் படிக்கிறதும் நம்ம தெளிவாக படிக்க முடியும். ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த வீடியோ பதிவில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ஓகேங்களா? நீங்கள் அழுத்தமாக அழுத்தமாக, ஓகேங்களா, உங்கள் மனசில் அழுத்தமாக நீங்கள் இதை ஆணி அடித்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கணும், இதை பதிய வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ அதுதான் இங்கே கொடுத்துருக்கேன். லெவல் 1, லெவல் 2, லெவல் 3 அப்படின்னு கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? ஸோ அதேமாதிரி உங்கள் லவ் ரொம்ப முக்கியம் கொடுத்துருப்பேன். இதுக்கான மீனிங் என்ன அப்படின்னா, நம்ம ஒவ்வொரு எக்ஸாம் முடிச்சுட்டு வரும்போதும் நம்ம ரொம்ப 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 லவ் பண்ண நம்ம புத்தகத்தை நம்ம என்ன பண்ணுறோம், வெறுக்கிறோம். உடனே நம்ம டிஎன்பிஎஸ்சியை வெறுத்துறோம், புத்தகத்தையே வெறுத்துறோம், ஏன் நம்ம லைஃபே வெறுக்கிறோம். ஒவ்வொரு டைமும் எக்ஸாம் முடிச்சுட்டு வரும்போதெல்லாம் நம்ம ஆசை ஆசையாக எழுதி வச்ச நோட்ஸு, ஆசை ஆசையாக படித்த நம்ம புக்கு, நம்மளோட வாழ்க்கைக்கு வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் கொடுக்கக்கூடிய அந்த புத்தகத்தை எக்ஸாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு வெறுப்பாக பார்க்க ஆரம்பிச்சிடும். இல்லையா, நம்ம ஓகே திரும்ப அடுத்த எக்ஸாம் படிக்கலாம் அப்படிங்கும்போது அதே புத்தகத்தை அதே நோட்ஸை திரும்ப ஐயோ திரும்ப இதை எடுத்து படிக்கணுமா, திரும்ப வெறுப்போடவே அதை ஸ்டார்ட் பண்ணுறோம். வெறியோடவும் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, வெறுப்போடவும் ஸ்டார்ட் பண்ணுறீங்க. அப்படி இருக்காதீங்க, அப்படி இருக்காதீங்க. உங்கள் புத்தகம், நீங்கள் எழுதி வச்ச நோட்ஸு, நீங்கள் மார்க் பண்ணது, இது எல்லாத்தையும் திரும்பவும் வந்து என்ன பண்ணுங்கள், அதிகமாக லவ் பண்ணுங்கள். அதிகமாக என்ன லவ் பண்ணுங்கள். ஏன்னா அந்த எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் அதை லவ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அது பிடிச்சி போய்டும். அதில் இருக்கக்கூடிய தகவலும் பிடிச்சி போய்டும். அது நல்லா மைண்டில் நின்றும். வெறுப்போட ஒருத்தர்கிட்ட எப்படி வெறுப்போட ஒருத்தரோட வாழ முடியாதும்பாங்கள்ல, அந்த வாழ்க்கை அப்படி வாழ்ந்தாலுமே வாழ்கிறதுக்கான அர்த்தமே இல்லாமல் தான் இருக்கும். ஏதோ வாழணுன்ட்டு வாழ்வோம், அது நல்லா இருக்காதுல்ல. அது மாதிரி தான். ஸோ திரும்பவும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் புத்தகத்துக்கிட்ட நீங்களே மனசில் மன்னிப்பு கேட்டுருங்க. சாரிம்மா, உன்னை நான் ஒவ்வொரு டைமும் வந்து நான் உன்னை கஷ்டப்படுத்துகிறேன், நீ வந்து எனக்கு நல்லா தான் நீ வந்து படிக்க வைக்கிற, உன் மூலமாக நான் எல்லாமே நான் படிக்கிறேன், ஆனால் அங்கே போய் எக்ஸாம் ஹாலில் தான் நான் கோட்டை விட்டுறேன், உன் மேலே என்ன தப்பு இருக்குது, நீ என்னை இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட் எல்லாமே நான் படிக்க வச்சுட்டேன், நான் அங்கே போய் தப்பு பண்ணிடுறேன், இனிமேல் நான் அதை பண்ண மாட்டேன், என்னை மன்னிச்சுக்கோ, கண்டிப்பாக இந்த இடம் நான் வந்து போஸ்டிங் எடுத்துருவேன், நீ என்னை வந்து விட்டுறாத அப்படின்ட்டு அந்த புத்தகத்திட்ட போய் பேசுங்க. வாய் விட்டு பேசலாம், மனசாரையாச்சும் பேசுங்க, அது உங்களுக்கு கூட நிற்கும்.
சொல்கிறது சிரிப்பாக தான் இருக்கலாம், பட் நான் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கேன் நிறைய இடத்துல, ஸ்கூலில், காலேஜு அப்போல்லாம் நான் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ தேவையில்லாமல் ஒரு இப்போ நம்ம இன்கேஸ் வந்து நம்ம ஒரு நான் எனக்கு பிடிச்ச பொருளாக இருக்கட்டும், பிடிச்ச அது வந்து உயிருள்ள பொருளோ உயிரற்ற பொருளோ, ஸோ அதுக்கிட்ட நான் கான்வர்சேஷனுங்கிறது என் மனசார நான் வச்சுப்பேன். ஒரு வண்டி ஓட்டிகிட்டு போகிறோம், திடீர்னு வண்டி வந்து நடுவில் நின்றும், பெட்ரோல் தீந்துடும். அப்படி கடுப்பாயிட்டு நம்ம போய் அப்புறம் பெட்ரோல் போட்டு அந்த அந்த வண்டி மேலே அவ்வளோ கோவப்படுவோம். திடீர்னு வண்டியோட ஸ்டார்ட் ஆகாமல் போயிடும், அதுவும் கடுப்பாகும். அந்த டைம் தான் அந்த வண்டி சொல்லும், என்னை சர்வீஸ் விட வேண்டியதானே, நீ இத்தனை வருஷம் ஓடிட்டே இருக்கிற சர்வீஸே விடாமல் இருந்தால் நான் எப்படி ஸ்டார்ட் ஆவேன், இல்லை பெட்ரோல் நீ தானே போடணும், நான் என்ன பண்ணேன், நீ போட்டிருந்தா நான் ஓட போகிறேன், இத்தனை வருஷம் உனக்கு உழைச்சி கொடுத்துருக்கேன், எங்கே போனாலும் இங்கே இருக்கிற மல்லிகடைக்கு போனாலும் என்ன தான் எடுத்துகிட்டு போவேன், இவ்வளோ தூரம் உழைச்சி கொடுத்துருக்கேன், இப்போ என்ன ஒரு இடத்துல நீ என்னை வெறுப்பாக பார்க்கல, அதுக்கு நான் காரணம் கிடையாது, நீ தான் காரணம், ஆனால் என்னையே நீ ப்ளேம் பண்ணுற பார்த்தியா அப்படின்ட்டு அது சொல்லும். அந்த மாதிரி ச்சே என்னடா அது அப்படிங்கிற மாதிரி நமக்கு நினைக்க தோணும். அது மாதிரி தான் அது புத்தகம் உங்களை பார்த்து சொல்லும், நான் என்ன பண்ணேன், நீ போய் அங்கே விட்டுட்டு வந்துட்ட, நான் என்ன பண்ணுறேன், நான் ஒன்று ஒன்று உனக்கு நான் படிக்க தானே வச்சேன், நீ என்ன நீ எப்போல்லாம் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போதெல்லாம் நான் பண்ணேனா இல்லையா, கடைசி டைமில் வந்து நான் வந்து ஓப்பன் பண்ணிட்டு ரிவிஷன் பண்ணுறேன்ட்டு நீ வேக வேகமாக பண்ணும்போது நீ தப்பாக பண்ணிட்டு என் மேலே வெறுப்பை காமிச்சா நான் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு அது சொல்கிற மாதிரி இருக்குது. சரி, ஓகே, இது தெரிஞ்சுங்க. ஓகே, நான் ஒன்றே ஒன்று, உங்கள் புத்தகத்தை நீங்கள் லவ் பண்ணுங்கள், அவ்வளோதான். திரும்பவும் லவ் பண்ணுங்கள், ரொம்ப டீப்பாகவும் லவ் பண்ணுங்கள். இது ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது, மஸ்ட் நோன் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, level 1, level 2, level 3. So level 1 70%, level 2 20%, level 3 10%. Actually இது என்ன சொல்ல வரேன்னா, இப்போ ஒரு டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் நீங்கள் எடுத்துக்கிறீங்க, ஓகேங்களா. ஒரு டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் நீங்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ லாஸ்ட் நடந்த டிஎன்பிஎஸ்சி கொஸ்டினை ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாமே. இந்த கொஸ்டின்ஸு நல்லா கேட்டுங்க, இந்த கொஸ்டின்ஸில் 70% கொஸ்டின் கன்ஃபார்மாக சொல்கிறேன், ரொம்ப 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 ஈஸியான கேள்வி, ரொம்ப ஈஸியான கேள்வி. அதாவது எப்படின்னா, அந்த பாயிண்டில் நீங்கள் படிச்சிருப்பீங்க, ஒவ்வொரு தடவைக்கு 10 தடவை படிச்சிருப்பீங்க, லைவ் டெஸ்ட்டில் அட்டன் பண்ணியிருப்பீங்க, டெஸ்ட்டு போட்டு பார்த்துருப்பீங்க, திரும்ப திரும்ப அந்த அதெல்லாம் உங்களுக்கு மைண்டில் அப்படியே பதிஞ்சிருக்கும். அந்த கேள்வி தான் டேரெக்டாக அங்கே இருந்திருக்கும். ஈவன் தமிழாக இருக்கட்டும், ஜிகேவாக இருக்கட்டும், மேக்ஸாக இருக்கட்டும். அப்போ 70% லெவல் 1. லெவல் 2 அப்படிங்கிறது என்னென்னா கொஞ்சம் வந்து மாட்ரேட். மாட்ரேட் மீன்ஸ் என்னது, கொஞ்சம் வந்து நீங்கள் சொல்லுங்களே ட்விஸ்டடாக இருக்குது, ட்விஸ்டான கேள்வி, ஸ்டேட்மெண்ட்டு கேள்வி, இல்லை கஷ்டமான ஒரு பாடத்துலேருந்து இப்போ 12th history, 12th polity, ஓகேங்களா, அந்த மாதிரி 12th ஸ்டாண்டர்ட்லேருந்து ஒரு சில படிக்க முடியாத ஒரு சில பாடங்கள், இல்லை சயின்ஸு அப்படி கூட எடுத்துக்கலாமே. சயின்ஸில் நம்ம கொஞ்சம் வந்து மாட்ரேட்டாக தானே இருப்போம், ஏன்னா எப்பவுமே சயின்ஸ் நம்ம ஈஸின்னு சொல்லிட மாட்டோம்ல. இப்போ சயின்ஸில் கொஞ்சம் மாட்ரேட், அதெல்லாம் ஒரு 20%, அது லெவல் 2. லெவல் 3 அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா தெரியாத கேள்வி, என்னன்னே எங்கே இப்போ கரண்ட் அஃபேர்ஸ்லாம் சுத்தம் ஆனால் நான் சொல்கிற மாதிரிங்களா, இப்போ நம்ம கொடுத்த கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே வந்து குரூப் 2க்கு வரும். ஓகேங்களா? நீ எதில் எதிர்பார்க்குறிய அதில் வராது, எதிர்பார்க்காததுல தான் டக்குன்னு வந்திருக்கும். அதனால் நம்மளோட கடமை நம்ம என்ன பண்ணினோம், செஞ்சுட்டு முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்டு போயிடணும், அவ்வளோதான். ஓகேங்களா? ஓகே, அப்போ லெவல் 3 அப்படிங்கிறது தெரியாத கேள்வி, புரியாத கேள்வி, கொஞ்சம் ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகி ஐயோ என்னடா அது அப்படிங்கிற மாதிரி இருக்கிற கேள்வி, அது ஒரு 10%. நம்ம லக்கில் மார்க் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. ஸோ இப்படி தான் ஒரு கொஸ்டின் ஃப்ரேமே இருக்கும். ஒரு கொஸ்டினுக்குள்ளே இந்த மூணுமே இருக்கும் கன்ஃபார்மாக எல்லாருக்குமே. ஈவன் ஸ்டேட் ஃபஸ்ட் எடுக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் எல்லாருக்குமே இது இருக்கும். ஒரு ஸ்டேட் ஃபஸ்ட் எடுக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி இதை எடுப்பான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் எதை மெயினாக பிலீவ் பண்ணுவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லெவல் 1 ஃபஸ்ட்டு பிலீவ் பண்ணுவான். லெவல் 1 யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டான். லெவல் 1 யாருக்காகவும் எதுக்காகவும் எப்பவுமே விட்டு கொடுக்க மாட்டான். அதில் அவன் ஸ்ட்ராங்காக இருப்பான். நீங்களும் அதே மாதிரி தான் வரக்கூடிய எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்கெடியூல் கொடுக்குறோம் அப்படின்னா, ஃபஸ்ட் ஸ்கெடியூல் கொடுக்கக்கூடிய பாடங்கள் நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு நல்லா தெரியணும். ஓகே, ஃபஸ்ட் ஸ்கெடியூல் சார் என்ன கொடுத்துருக்காரு, தமிழ் ஒரு 5 7 கொடுத்துருக்காரு, ஜிகேல ஒரு 4-5 பாடம் கொடுத்துருக்காரு, சயின்ஸ் கொடுத்துருக்காரு, மேக்ஸ் கொடுத்துருக்காரு. ஓகே, இதுக்குள்ளே தமிழ் அப்படிங்கிறது எனக்கு லெவல் 1, தமிழ் அப்படிங்கிறது எனக்கு லெவல் 1 விட்டுறவே கூடாது. புரியுதுங்களா? ஓகே, மேக்ஸுங்கிறது level 1, science level 2, current affairs level 2. Okay, அதெல்லாம் நம்ம ஒன்றும் லெவல் 1க்கு மாற்றுறதுங்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும், ஏன்னா போர்ஷன் அதிகமாக இருக்கனால. ஸோ என்னென்னா எல்லாமே கலந்து தான் இருக்கும். இல்லை ஒரு பாடத்துக்குள்ளேயே நம்ம லெவல் 1, லெவல் 2, லெவல் 3 பிரிக்கல. ஒரு பாடம் ஓப்பன் பண்ணுறோம், முக்கியமான பாயிண்டெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பாடத்தில் நிறைய தகவல் இருக்கும், முக்கியமான பாயிண்டாக இருக்கும், ஒரு 50 பாயிண்ட்டு, அது லெவல் 1 பாயிண்ட்டு, அதெல்லாம் விட்டுறவே கூடாது அப்படிங்கிற மாதிரியான பாயிண்ட். இப்போ அன்னி பெசன்ட் அம்மையார் பற்றி நீங்கள் 100 பாயிண்ட் படிச்சிருப்பீங்க, பேசிக்கான ஒரு பாயிண்ட் ஒரு 20-30 இருக்குமில்ல, பேசிக்காக ஒரு 20-30 பாயிண்ட் இருக்குமில்ல, அது லெவல் 1 பாயிண்ட். அதுலேருந்து கேள்வி கேட்டால் விட்டுறக்கூடாது. இல்லை அன்னி பெசன்ட் சம்மந்தமே இல்லாமல் நிறையா இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் விட்டுருந்தா கூட பரவாயில்ல. சாதாரணமாக அது மாட்டு வண்டி சம்மந்தமாக ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பாங்க, இது எத்தனை தடவை நம்ம பார்த்துருப்போம். அதெல்லாம் லெவல் 1 கொஸ்டின் தான். இந்திய அரசியலமைப்போட சிற்பி அந்த மாதிரி அதெல்லாம் லெவல் 1 கொஸ்டின் தானே, எல்லாமே அது ஒரு பேசிக்கான ஒரு தகவல் தானே. அப்போ அதை லெவல் 1 விட்டுறவே கூடாது, அதுக்குள்ளே போய் தப்பு பண்ணிட்டு உட்காந்துடக்கூடாது. இப்போ தமிழ் எடுத்துக்கங்க, 90 கேள்வி உங்களுக்கு லெவல் 1ல் தான் இருக்கும். அதுக்கப்புறம் 5 கேள்வி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு லெவல் 2ல் இருக்கும். அதாவது எப்படின்னா கொஞ்சம் மாடரேட்டாக இருக்கிற மாதிரி, கொஞ்சம் ட்விஸ்டடாக இருக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு 5 கேள்வி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு லெவல் 3ல் இருக்கும். எங்கேருந்து கேட்டிருக்கானே, அவுட் ஆஃப் புக்கை தாண்டிலாம் போயிருப்பான். அப்போ லெவல் 1 அப்படி நம்ம என்ன பண்ணணும், லெவல் 1ல் நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸ் என்ன இருக்கோ அதை வச்சு தான் உங்களுக்கு ரிசல்ட்டே. உங்களுடைய ஃபுல் ஃபோக்கஸ் வந்து இப்போ குரூப் 2 ப்ரிப்பரேஷன் கொடுக்கும்போது நல்லா கேட்டுங்க, லெவல் 1ல் உங்களோட ப்ரிப்பரேஷன் லெவல் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கணும். யாருக்காகவும் எதுக்காகவும் நீங்கள் அதை விட்டு கொடுக்கக்கூடாது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு மாடல் டெஸ்ட் நம்ம கொடுக்குறோன்னா இப்போ ஒரு 200 கொஸ்டின் நான் கொடுக்குறேன். ஓகே, அந்த 200 கொஸ்டினில் நீங்கள் ஒரு 150 எடுங்க. ஆனால் 150இல் நீங்கள் 50 கேள்வி தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அப்போ 50 கேள்வி வந்து லெவல் 1ல் இருக்கக்கூடிய கேள்விகள் இருக்கான்னு நீங்கள் பார்க்கணும். 50 கேள்வி என்னென்ன தப்பு பண்ணியிருக்கேன், ஓகே இந்த கேள்வி லெவல் 1 கேள்வி தானா படிச்சிருந்தேன், ஏன் அதை தப்பு பண்ண அப்படின்ட்டு உங்கள் கணத்தில் நீங்களே அடிச்சிங்க. இப்போ நான் கேட்ட கேள்வியிலேருந்து லெவல் 2ல் இருக்குது, லெவல் 3ல் இருக்குது, அதில் தப்பு பண்ணிட்டேன்னா கூட நம்ம பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. லெவல் 1ல் போய் தப்பு பண்ணியிருக்கேன்டா, எதுக்குடா 20 கேள்வி லெவல் 1ல் தப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்னு நீங்களும் உங்களை பார்த்து கேட்டுக்கணும். 150 கேள்வியில் 20 கேள்வி லெவல் 1லேயே தப்பு பண்ணியிருக்கேன், அது போட்டு தான் நான் பாஸ் இந்த டெஸ்ட்டில் நல்ல மார்க் 170 எடுத்திருப்பேனே அப்படின்னு உங்களுக்கு நினைக்க தோணணும். அது ஒவ்வொரு டெஸ்ட்டுமே நீங்கள் ரியலைஸ் பண்ணணும். நம்ம எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கோம், அந்த தப்பு பண்ண கேள்வியில் லெவல் 1 கொஸ்டின் எத்தனை, லெவல் 2, ஏன்னா உங்களுக்கு பார்த்தா தெரியுமில்ல இதெல்லாம் லெவல் 2 லெவல் 3 என்னன்னே தெரியல. லெவல் 3 கொஞ்சம் கஷ்டமான ஒரு பாயிண்டாக இருக்குது, லெவல் 2 ரொம்ப பேசிக்கான ஒரு கொஸ்டினில் போய் தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா லெவல் 1. அந்த மாதிரி நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அப்பப்போவே திருத்திக்கணும். அடுத்த டைம் லெவல் 1ல் தப்பே பண்ணக்கூடாதுடா. ஒவ்வொரு டெஸ்ட்லையுமே அதை மைண்டில் வச்சுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் வேறு எதுவுமே வேணாம், லெவல் 1ல் தப்பு பண்ணக்கூடாது, லெவல் 1ல் தப்பு பண்ணக்கூடாது, லெவல் 1ல் தப்பு பண்ணக்கூடாது, லெவல் 1ல் தப்பு பண்ணக்கூடாது அப்படிங்கிறத மரமண்டையில் நல்லா ஏற்றிக்கணும், ஆணி அடித்த மாதிரி ஏற்றிக்கணும். இது எக்ஸாம் வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும், வேறு எதுவுமே தேவையில்லை. இது எக்ஸாம் வரைக்கும் லெவல் 1ல் தப்பு பண்ணிடாத பண்ணிடாத பண்ண நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். எக்ஸாமில் நல்ல ஸ்கோர் நீங்கள் பண்ணுவீங்க. இந்த லெவல் 1 உங்களை தூக்கிட்டு போய் என்ன பண்ணும், அதே லெவல் 1 அளவுக்கு உங்களை உட்கார வைக்கும், ஃபஸ்ட்டு பொசிஷனில் உட்கார வைக்கும். இங்கே என்ன பிரச்சனைனா லெவல் 2 லெவல் 3 கூட நீங்கள் பண்ணிடுறீங்க ஓரளவு, லெவல் 1ல் போய் கோட்டை விட்டுறீங்க. இது அதான் எனக்கு புரியல. லெவல் 2 லெவல் 3ல கூட அப்படின்னு அடிச்சு பிடிச்சி கூட பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துறீங்க, லெவல் 1ல் போய் கோட்டை விட்டுறீங்க. தம்பி லெவல் 2 3 நீ அவ்வளோ பண்ணுறேன்னா லெவல் 1 பண்ணியிருந்தேன்னா நீ ஸ்டேட் லெவலில் ரேங்கு. உனக்கு புரியுதா புரியலையா? நம்ம ஒரு கட் ஆஃப் மார்க், ஒரு கடைசி கட் ஆஃப் மார்க் என்னால் எடுக்க முடியலன்னு வருத்தப்படுற நீ லெவல் 1 ஒழுங்காக பண்ணது நீ ஸ்டேட் லெவல் மார்க்குப்பா. கடைசியில் இருக்கிற நீ முன்னாடி நிற்க வேண்டியவன், நீ கடைசியில் போய் நின்றுட்டு இருக்கிற. நீ கடைசியில் நிற்கிறது வந்து லெவல் 2லையும் லெவல் 3 சரியாக பண்ணாமல் இருந்து போய் நின்னா கூட பரவாயில்ல. கஷ்டமானது ஈஸியாக பண்ணிவிட்டு ஈஸியானதை கஷ்டமாக்கிட்டு கடைசியாக போய் நின்றுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிற நீ, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. உங்கள் மேலே கோவப்படுறதா ஆதங்கப்படுறதா வருத்தப்படுறதான்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஏன்டா அது அவ்வளோ கஷ்டமாக இருக்காடா, கஷ்டப்பட்டு படுறா அப்படின்னு நான் சொன்னால் கூட பரவாயில்ல. ஏன்டா கஷ்டமானது நல்லா பண்ணிடுறா, ஈஸியானது ஏன்டா விட்டுட்டு வர அப்படிங்கிறத எனக்கு தோணுது. இந்த தடவை தயவு செஞ்சு சொல்கிறேன், ஒவ்வொரு எக்ஸாமுமே லெவல் 1 கொஸ்டின் யாராவது தப்பு பண்ணீங்க வச்சுங்களேன், லெவல் 1ல் யாராவது தப்பு பண்ணீங்க அப்படின்னா நான் பார்க்குறேன், இதுக்கு ஒரு மெத்தட் வைக்கிறேன். ஒவ்வொருத்தரோட மார்க்கு எப்படி வெரிஃபை பண்ணுறது, எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்னு நான் பார்க்குறேன். லைவ் டெஸ்ட்டுக்கு அது இதுன்னு வருவீங்களா, திடீர்னு ஒரு டெஸ்ட்டு வந்து ஆன்லைன்லேயே ஒரு டெஸ்ட் மாதிரி வந்து கண்டக்ட் பண்ணி ஒவ்வொருத்தரையும் அதை அட்டன் பண்ண வச்சு, யாரெல்லாம் எங்களுக்கு தெரியுமில்ல எது லெவல் 1, லெவல் 2, லெவல் 3, லெவல் 1 கொஸ்டினில் யாரெல்லாம் அட்டன் பண்ணுறாங்களோ, யாரெல்லாம் லெவல் 1ல் தப்பு பண்ணியிருக்காங்களோ டேரெக்டாக அவங்களோட ரிசல்ட்டை பார்க்கும்போது ஃபோன் நம்பரோடவே, ஏன்னா அந்த ரிஜிஸ்டர் பண்ணி தான் அந்த டெஸ்ட் எழுதணும். டக்குன்னு ஒரு டெஸ்ட் நடுவில் வைப்பேன், ஒரு 100 கேள்வி ஒரு போர்ஷன் கொடுத்து ஒரு 100 கேள்வி, இந்த 100 கேள்வியில் அதில் வந்து லெவல் 1 கொஸ்டினில் யாராவது ஒரு 5 கொஸ்டின் தாண்டி தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா டேரெக்டாக அவங்களோட நம்பர் பேட்ச்லேருந்து ரிமூவ் பண்ணி விட்டுறணும். யூடியூப்லேயும் சப்ஸ்கிரைப்லேருந்து ரிமூவ் பண்ணி விட்டுறணும். அந்த மாதிரி பண்ணிடணும். ஒரு 2 வார்னிங் கொடுக்கலாம். திரும்ப லெவல் 1 தப்புன்னு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம், என்னமோ அப்படின்ட்டு இருக்கக்கூடாதுல்ல. அந்த மாதிரி நடு நடுவில் அதை பண்ண போகிறேன் நான். அதுக்குள்ள தான் இந்த பிளான் பண்ணியிருக்கேன் நான். மேடம் அதான் சொன்னாங்க, இவங்க பசங்க தெரிஞ்ச கேள்வி தான்ப்பா வந்து ரொம்ப பேசிக்காக இருக்கக்கூடிய தெரிஞ்ச கேள்வி போய் விட்டுட்டு வந்துடுறாங்கப்பா. கஷ்டமானதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி எப்படியாவது அடித்து மூணாவது மூளை யூஸ் பண்ணுறாங்க. சாதாரண கேள்விக்கு மூளையே யூஸ் பண்ணாமல் அப்படியே போட்டு வந்து தப்பு பண்ணிடுறாங்கப்பா அப்படிங்கிறாங்க. தயவு செஞ்சு வரக்கூடிய தேர்வில் மைண்டில் வச்சுங்க. நீங்கள் இப்பயே ஏற்றிக்கங்க, லெவல் 1 தப்பு பண்ணாத, ஒவ்வொரு கேள்வியும் அட்டன் பண்ணும்போது லெவல் 1 கொஸ்டின் ரிலாக்ஸாக எதுக்கு இதான ஆன்சரு அப்படின்னு போட்டு வந்துருங்க, அவ்வளோதான். சும்மா சிம்பிளாக சாதாரணமாக ஜாலியாக அதை போட்டு வந்துடணும். லெவல் 2 கொஸ்டின் லெவல் 3 கொஸ்டினுக்கு நல்லா உள்ளே பூந்து நல்லா யோசிங்க. லெவல் 1க்கு சாதாரணமாக அப்படியே அடிச்சுட்டு வாங்க, அவ்வளோதான். லெவல் 1ல் நான் தப்பு பண்ணக்கூடாதுன்னு மட்டும் மைண்டில் வச்சுட்டே வாங்க. ஆட்டோமேட்டிக்காக லெவல் 2 லெவல் 3 உங்களுக்கு சாதகமாகவே அமைஞ்சிரும். ஏன்னா பேசிக்காகவே அதில் நீங்கள் ஓரளவு பண்ணிடுறீங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ இது இன்னிலேருந்து ஃபாலோ பண்ணுங்கள், மைண்டில் எடுத்துக்குங்க, மறந்துடாதீங்க. ஒரு விஷயத்த சொன்னால், இப்போ நான் ஒரு விஷயம் எனக்கு தோணும் போது நான் அப்போ சொல்லிவிடுவேன். இப்போ எனக்கு இது தோன்றதுனால உங்களுக்கு டக்குன்னு நான் சொல்கிறேன். இதை வந்து மறந்து விட்டிங்கன்னா அப்பப்போ நான் வந்து சொல்லிகிட்டே இருக்க முடியும். இதே விஷயத்தை நான் திரும்ப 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 உங்களுக்கு ஞாபகப்படுத்திட்டே இருக்க முடியும். இன்றைக்கி சொன்னால் எக்ஸாம் வரைக்கும் உங்களுக்கு மைண்டில் ஏறணும். நான் 2 நாள் கழித்து மறந்துட்டேன் அப்படின்னா அதுதான் சொல்கிறேன். ஒருத்தரை நம்ம ஃபாலோ பண்ணுறோன்னா அவங்க சொல்லக்கூடிய சின்ன சின்ன வார்த்தைகள் கூட நம்ம கடைசி வரைக்கும் ஒழிச்சிக்கிட்டே இருக்கணும். நம்ம மைண்டில் அவங்க சொன்ன பாயிண்ட்டு கடைசி வரைக்கும் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். நீங்கள் எப்பயோ சொன்னீங்க சார் நான் மறந்துட்டேன் சார், 3 மாதம் கழிச்சு எக்ஸாம் ஹாலில் போய் மறந்துட்டேன் சார்னா என்ன ஃபாலோ பண்ணீங்க நீங்கள் அப்படின்னு தான் கேட்பேன். என்ன ஃபாலோ பண்ணீங்க, என்ன வார்த்தைகளை கவனிச்சிங்க நீங்கள்? அப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு அதான் சொல்கிறல, கவனிப்பு, அந்த சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்ன, அந்த வார்த்தைகளை உள்ளே வாங்கிக்கணும். அதுக்கப்புறம் நானே மறந்தால் கூட நீங்கள் மறக்கக்கூடாது. ஒவ்வொரு இடத்துலையும் சொல்கிற சின்ன சின்ன குழு, சின்ன சின்ன ஐடியா, சின்ன சின்ன கைடன்ஸ், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் எதுக்கு என் வீடியோ இவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணுறீங்க? எதுக்காக? இல்லை மெட்டீரியலுக்காகவோ கொஸ்டினுக்காகவோ? யா டெலகிராம் இல்லாத மெட்டீரியலாக, டெலகிராம் இல்லாத கொஸ்டின் பேப்பரா? லட்சக்கணக்கில் கிடக்குது.
அது கிடையாது. நீ பண்ணுற தப்பை நான் சொல்லும்போது நோட் பண்ணி வச்சுக்கணும், கொடுக்குற கைடன்ஸை நோட் பண்ணி வச்சுக்கணும், எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுங்க நோட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்காக தான் இங்கே உட்காந்துருக்கீங்க. உங்களுக்கு படிக்காமல் ஒன்றும் தெரியாது, எதுவுமே படிக்க வராது, எனக்கு படிக்கவே தெரியாது அப்படிங்கிறலாம் கிடையாது. எல்லாம் நல்லா தான் படிச்சிடுறீங்க. ஆனால் அந்த சின்ன சின்ன தப்பு, ஒரு கைடன்ஸ், இதுதான் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. ஒரு சின்ன ஒரு மோட்டிவேஷன், கொஞ்சம் ஒரு சப்போர்ட்டு, நம்ம மேலே ஒருத்தர் நம்பிக்கை வச்சுருக்க ஒரு நபர் அப்படிங்கிறதுக்கு தான் நான் இங்கே நிற்கிறேன். மற்றபடி உங்களுக்கு படிக்க வராது அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாம் நீங்கள் படிச்சிருவீங்க நல்லாவே. ஆனால் சின்ன சின்ன தப்பு நீங்கள் சுட்டி காட்டி அதை நீங்கள் பண்ணாமல் வைக்கிறது தான் என்னுடைய வேலை. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து நீங்கள் என்னென்னா ஒரு குழம்பு, ஒரு மீன் குழம்பு வைக்கணும், சூப்பராக வச்சிடுறீங்க, குழம்பு அல்டிமேட்டு. ஆனால் எனக்கு உப்பு மட்டும் எனக்கு போட தெரியாது, உப்பு கொஞ்சம் தூக்கி அதிகமாக போட்டிங்கன்னா குழம்பே நாறி போயிடும், ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் அந்த உப்பை சரி பண்ணுறதுக்கு திரும்பி தேங்காய் தண்ணி ஊற்றி கடல மாவு ஊற்றி எது, அப்புறம் அந்த டேஸ்ட்டே மாறி போய்டும். அது மாதிரி தான் சூப்பராக எல்லாம் பண்ணிடுறீங்க, உப்பள்ளி போகிறதுல அளவு தெரியாமல் போட்டு விட்டுறீங்க. சிம்பிளான ஒரு விஷயம், அதை போய் தப்பு பண்ணி விட்டுறீங்க. அதை பண்ணக்கூடாது. அதுக்கு தான் நான் இங்கே உட்காந்துருக்கேன். இவ்வளோ போடு போதும், இவ்வளோ இது பண்ணுங்க போதும், அவ்வளோதான். மற்றதில் நீங்களே பண்ணிவிடுவீங்க. கிளியரா? ஓகேங்களா? என்ன சார் உங்கள் வீட்டில் மீன் குழம்பான்னு கேட்குறீங்களா? இல்லை, ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், ஏதோ ஒரு குழம்புங்க மாதிரி சொல்கிறேன், சரிங்களா? ஓகே, இதை மைண்டில் வச்சுக்கோங்க. இன்றைக்கி நைட்டு நமக்கு 9:30க்கு வந்து நம்ம ஸ்டடி பிளான் நம்ம வந்து ரிலீஸ் பண்ணுவோம். அந்த வீடியோ பதிவு பார்த்துட்டு படிக்க ஆரம்பிச்சுக்கணும். ஓகேங்களா? வெயிட் பண்ணுங்கள் இன்றைக்கி வரைக்கும். இன்றைக்கி கொஞ்சம் ரிலாக்ஸாகவே இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எடுத்ததுமே ஒன்று புக் எடுத்துகிட்டு அப்படியே அப்படிலாம் வேணாம். நீங்கள் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுறீங்க, உங்கள் கண் எவ்வளோ தூரம் அந்த தூக்கத்துக்கு ஏக்கப்படுது, எவ்வளோ டயர்டாக நீங்கள் இருக்கீங்க, மனசளவில் எவ்வளோ டயர்டாக இருக்கீங்க. ஒரு தூக்கம்னு ஒரு முழுசாக நல்லா ஆழ்ந்த தூங்கி நீங்கள் எத்தனை நாள் ஆகும் எல்லாம் நமக்கு தெரியும். விரும்பி ஒரு சாப்பாடை சாப்பிட்டு எத்தனை நாள் ஆகும்? ஐயோ எனக்கு இந்த சாப்பாடு ரொம்ப பிடிக்கும், இதை விரும்பி சாப்பிட்றேன் அப்படின்ட்டுலாம் கிடையாது. இருக்கிறத வாயில் போட்டு போய் உட்காரலாம், எக்ஸாம் இல்லை வாயில் போட்டு வந்து போய் படிக்க ஆரம்பிக்கலாம். அதுதான் நம்ம என்ன சாப்பிட்றோன்னே நம்ம என்னடா சாப்பிட்டேன்னு கேட்டால் யோசிக்கிறோம். ஏன்னா என்ன சாப்பிட்டேன்னு நமக்கு தெரியலையே, ஏதோ ஒன்று வயிற்றுக்கு போடுறோம், அது நமக்காக இல்லைனாலும் சுற்றி இருக்கிற ஏதாவது சொல்லுவாங்க, அதுக்காக வயிற்றுல போட்டு போய் உட்காடுறோம், அதுதான் பண்ணுறோம். ஓகே, எல்லாத்துக்கும் ஒரு காலம் இருக்கும்ல, எல்லா நாளும் நம்ம இப்படியே இருந்துட மாட்டோம்ல. நான் சொல்கிற மாதிரி ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமாக நல்ல வாயார நல்லா சாப்பிட்டு விரும்பி சாப்பிட்டு ஃபேமிலியோடு சிரித்து பேசி குழந்தைங்களோட நல்ல சந்தோஷமாக எல்லாத்துக்குமான ஒரு காலம் கூடி சீக்கிரம் வரும். அதுக்கான தருணம் அமைஞ்சிருச்சு, வாய்ப்பு இருக்குது, கிட்ட வந்தாச்சு, பார்த்துடலாம். அதையும் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான். எனக்கு ஒரு ஆசை தான் சொன்னல, group 2 group 4 success meet பயங்கரமாக வச்சு செய்ய போகிறோம். குரூப் 2ல் இவ்வளோ பேர், குரூப் 4ல் இவ்வளோ பேர், என் பசங்களை நான் பாராட்டணும் அப்படிங்கிற மாதிரிலாம். ஓகே, ஃபஸ்ட்டு முயற்சி பண்ணி எல்லாத்தையும் நம்ம பாஸ் பண்ண வைக்கலாம். அதுக்கப்புறம் ஏன்னா ஆசைகள் உள்ளுக்குள்ளே இருக்குது. அதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணணும், பசங்களை நான் தேர்த்தி முயற்சி பண்ணி அவங்கள வாங்க வச்சிடணும். அதுக்கப்புறம் நான் ஆசை கோட்டைகள் நான் வந்து இன்னும் டெவலப் பண்ணிப்பேன். ஓகேங்களா? ஓகே, நல்லபடியாக படிங்க. All the best. இது KRISHOBA ACADEMY உங்கள் கிருஷ்ணன். Thank you.